வணக்கம். தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது டொனால்ட் ட்ரம்பின் கொலை முயற்சிக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ AnwarIbrahim கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். வன்முறை நடவடிக்கைக்கு மலேசியர்கள் என்றும் எதிரானவர்கள். மேலும் இதுபோன்ற கோழைத்தன தாக்குதல்கள் ஒருபோதும் தீர்வாகாது என்று அவர் தெரிவித்தார். எச்ஆர்டி காப் விவகாரத்தில் அனைத்து தரப்பினரும் விசாரணை முடியும் வரை காத்திருக்க வேண்டும் என்று மலேசிய ஊழல் கண்காணிப்பு அமைப்பின் முன்னாள் துணைத் தலைவர் செவ் ஹோங் லிங் தெரிவித்துள்ளார். எச்ஆர்டி காப் தவறாக நிர்வாகம் செய்யப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அனைத்து தரப்பினரும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். உணவகங்களில் புகைப்பிடிக்கின்றவர்களின் காணொளிகளால் சமூக ஊடகங்கள் அவ்வப்போது பரபரப்பாகி வருகின்றன. இது புகைத்தல் தடை சட்டத்தின் அமலாக்கம் சரியாக இல்லை என்று எண்ண தோன்றுவதாக சுகாதார அமைச்சர் Datuk Seri doctor Dzulkefly Ahmad தெரிவித்துள்ளார். இவ்வாண்டின் முதல் நான்கு மாதங்களில் மட்டும் உணவகங்களை உள்ளடக்கிய முப்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு சமன்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் உணவருந்தும் பகுதிகளில் புகைப்பிடித்த பதினாறாயிரத்து எழுநூற்று ஐந்து பேருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. உணவகங்களில் புகைப்பிடிக்கும் தடையை அமல்படுத்துவது பல உணவக உரிமையாளர்களுக்கு ஒரு கடும் சுமையாக உள்ளது. ஏனெனில் சில வாடிக்கையாளர்கள் சட்டத்தை புறக்கணிக்கின்றார்கள் என்று பிரஸ்மாவின் தலைவர் டத்தோ ஹாஜி ஜவஹர் அலி வருத்தத்தோடு தெரிவித்துள்ளார். புகைப்பிடிக்கும் தடையை கடுமையாக்குவது அமலாக்கத்துறையின் இலக்காக இருக்க வேண்டும், தவிர அவர்கள் உணவகங்களை குறிவைத்து செயல்படக்கூடாது என்று டத்தோ ஜவஹர் அலி மேலும் தெரிவித்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளி திரு வேங்கடம் மீதான என்கவுண்டரில் சந்தேகம் இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளி திரு வேங்கடம் மீதான என்கவுண்டர் திமுக அரசின் நாடகம் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலத்தில் உள்ள பாக்மதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பதினெட்டுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. பீகார் மாநிலத்தில் கடந்த சில தினங்களாக இடி மின்னலோடு கூடிய கனமழை பெய்து வருகின்றது. இந்த மாத தொடக்கத்தில் இருந்து தற்போது வரை மட்டும் மின்னல் தாக்கி அந்த மாநிலத்தில் எழுபது பேர் பலியாகி உள்ளனர். குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்பின் பிரச்சாரத்தின் போது நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் ட்ரம்பை தொடர்பு கொண்டு பேசினார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து உலக தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஜனநாயகத்துக்கு சவால் விடுக்கும் எந்த வகை வன்முறையாக இருந்தாலும் அதனை எதிர்த்து நிறுத்த வேண்டும் என்று ஜப்பானிய பிரதமர் ஃபுமியோ கிஷிடா தெரிவித்துள்ளார். எனது நண்பர் சுடப்பட்டதை அறிந்து நான் கவலை அடைகின்றேன் என்று இந்திய பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படுகின்றவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பென்சில்வேனியாவைச் சேர்ந்த மேத்யூ கிராக்ஸ் என்றும் அவருக்கு வயது இருபது என்றும் தெரிய வந்துள்ளது. செவ்வாய் கிரக ஆராய்ச்சிக்காக எலான் மஸ்க் உயிரணுவை தானமாக அளித்தார் என்ற செய்திக்கு எலான் மறுப்பு தெரிவித்துள்ளார். அமெரிக்க செய்தி நிறுவனம் டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் தமது சொந்த உயிரணுவை ஆராய்ச்சிக்காக தானமாக அளித்துள்ளார் என்று செய்தி வெளியிட்டது. செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் உயிர் வாழும் சூழலை ஆராய ஸ்பேஸ் எக்ஸில் பணிபுரிகின்றவர்களுக்கு டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் உத்தரவிட்டிருக்கிறார். ஆனால் எலான் மஸ்க் அந்த செய்தியில் உண்மைத்தன்மை இல்லை என்று கூறி மறுத்துள்ளார். விஜய் மில்டன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி ஹீரோவாக நடித்துள்ள மழை பிடிக்காத மனிதன் வெளியீட்டுக்கு தயாராகிவிட்டது. இன்ஃபினிட்டி ஃபிலிம் வெஞ்சர் சார்பில் தனஞ்சயன் தயாரித்துள்ள இந்த படத்தில் சத்யராஜ், சரத்குமார், கன்னட நடிகர் டாலி, தனஞ்சயா என பெரும் நட்சத்திர பட்டாளம் நடித்துள்ளது. சமீபத்தில் வெளியான இதன் ட்ரெய்லர் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. கிராண்ட்ஸ்லாம் தொடர்களில் ஒன்றான விம்பிள்டனில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார் பார்பரா கிரச்சிகோவா. இது அவர் வென்றுள்ள இரண்டாவது கிராண்ட்ஸ்லாம் பட்டம். இருபத்தி எட்டு வயதான செக் குடியரசு வீராங்கனையான பார்பரா கிரச்சிகோவா சனிக்கிழமையன்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் இத்தாலியின் ஜாஸ்மின் பவலினியை ஆறுக்கு இரண்டு, இரண்டுக்கு ஆறு, ஆறுக்கு நான்கு என்ற செட் கணக்கில் வீழ்த்தியிருந்தார். கடந்த மாதம் நடைபெற்ற பிரெஞ்சு ஓபன் தொடரிலும் ஜாஸ்மின் பவ்லினி இரண்டாம் இடம் பிடித்திருந்தார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.